அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு 3.25 ஏக்கரா அருமையான விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. இந்த அருமையாக உழவு ஓட்டி இருக்கிற பூமி அளவுக்கு தான் விற்பனைக்கு வந்திருக்கிற பூமிங்க. செம்மண் பூமியாக இருக்கிறதா விற்பனைக்கு வந்திருக்கிற பூமிங்க. இது வந்து திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் தாலுக்காவில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. தாராபுரம் டு பொள்ளாச்சி மெயின் ரோட்டுக்கு ரொம்பவுமே பக்கத்துலேயே இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 150 அடி தார் ரோட்டிலிருந்து பார்த்திங்கன்னா ஒரு 150 அடி உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. 25 அடி அகல தடம் இருக்குதுங்க. இந்த பூமிக்குள்ளே என்ட்ராகிற வரைக்கும் 25 அடி அகல தடம் இருக்குதுங்க. தடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாஸ்து முறைப்படி ஜலமூலையில் பூமிக்குள்ளே என்ட்ராகிற மாதிரி வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. இதுதான் தடம்ங்க. இதிலிருந்து பார்த்திங்கன்னா 150 அடி உள்ளே வந்ததையுமே இந்த பூமிக்குள்ளே ஜலமூலையில் என்ட்ராகிற மாதிரி இருக்குதுங்க. 100% வாஸ்து முறைப்படி இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியில் பார்த்திங்கன்னா ஒரு 7.5 HP இலவச மின்சாரம் ஒன்று இருக்குதுங்க. ஒரு போர்வெல் ஒன்று இருக்குதுங்க. அருமையான செம்மண் நிலம்ங்க. இந்த பூமி மட்டும்தான் பார்த்திங்கன்னா வேக்கண்டாக வச்சுருக்கிறாங்க. பக்கத்தில் எல்லாமே விவசாயம் நடந்துகிட்ருக்கக்கூடிய பூமிங்க. இந்த பூமிக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா மக்காச்சோளம் விவசாயம் பண்ணியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் பூமிக்கு ஒரு சைடு பார்த்திங்கன்னா கம்பி வேலி அமைப்பு வந்துடுதுங்க. இது வந்து பூமிக்கு ஒரு சைடு கம்பி வேலி வந்துடுதுங்க. மூணு பக்கமே உங்களுக்கு எம்டியாக இருக்குதுங்க. வடகிழக்கு சரிவாக 100% வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் வந்து விவசாய பர்பஸ்க்கு ஒரு பூமி வேணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா இது வந்து 100% சூட்டபிள் ஆகுங்க. 3.25 ஏக்கராங்க டோட்டல் பரப்பளவுங்க. விவசாயத்துக்கும் ஆகுங்க. அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கறிக்கோழி பண்ணையெல்லாம் போடுற மாதிரி இருந்தாலுமே உங்களுக்கு கிழமைக்கு நீளம் இருக்கிறதுனால விவசாயத்தோடு சார்ந்து அதுவும் பண்ணிக்கலாங்க. மற்றபடி பார்த்திங்கன்னா உங்களுக்கு தென்னந்தோப்பு பண்ணுறதுக்குமே இது வந்து சூட்டபிள் ஆகுங்க. தென்னந்தோப்பு பண்ணுறதுக்குமே சூட்டபிள் ஆகுங்க. உங்களுக்கு ஃப்ரீ இபி சர்வீஸ் தனிப்பட்ட முறையில் இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா நீங்கள் வாங்கினதையுமே இது வந்து விவசாயத்துக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு எல்லாமே வந்து சூட்டபிள் ஆகுங்க. மெயின் ரோடு அப்ரோச் ரொம்பவுமே பக்கமுங்க. இந்த பூமியிலிருந்து ரொம்ப ரொம்ப பக்கமுங்க மெயின் ரோடு அப்ரோச்சு. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய இடமுங்க. சுற்று பக்கமே பார்த்திங்கன்னா விவசாயம், வீடுகள், விவசாயம் எல்லாமே நடந்துகிட்ருக்கக்கூடிய ஏரியாங்க. சுற்று பக்கமே பார்த்திங்கன்னா நடந்துகிட்ருக்கக்கூடிய ஏரியா. அதனால் வாட்டர் சோர்ஸ் நல்லாவே இருக்குங்க. இந்த பூமியோட விலை பார்த்திங்கன்னா லேண்ட் ஓனர் சொல்கிறது ஒரு ஏக்கரா வந்து 38 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு வந்து நேரில் வந்து அனுசரித்து பேசி முடிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. டோட்டல் 3.25 ஏக்கராங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா 9600888209 9600888209 அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. அளவான பட்ஜெட் ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணிட வேண்டாங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.